இந்த இந்த முத்தம் கொடுத்ததுமே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு. மு என்ன என்ன முத்தம் தர்ற ஏத்த இடம், முகத்துல எந்த இடம், அது என்ன ஒன்றரை ஏக்கர் நிலமாடா, எங்கேயோ கொடுத்துட்டு போகிறது தானே. பாடுமா. ஆ
அடுத்து டாடி மம்மி வீட்டில் தடை போட யாரும் இல்லைங்க. இந்த காதல் பாடலாம் சமுதாயத்தை நிலைநிறுத்துமான்னு கொஞ்சம் நீங்களே சொல்லுங்க ஐயா.
ஆ
இன்னொன்று, நம்ம இப்ப பேசக்கூடிய பட்டிமன்றம் யார் நடத்துறதுங்க ஐயா?
மக்கள் தான்.
மக்கள். எந்த மன்றம் நடத்துதுங்க ஐயா?
பாரதிதாசன்.
பாரதிதாசன். பாருங்கய்யா, எங்க மக்கள் காதலை மட்டும் நினைச்சு நிக்கிறதா இருந்தா, காதல் பாட்டை மட்டும் விரும்புறதா இருந்தா பாரதிதாசன் பேர் வச்சிருப்பாங்களா ஐயா?
ஆ
அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கணும் சமுதாயத்தை தான் அவங்க மக்கள் நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
நான் உண்மையிலே முட்டி எட்டு திக்க முரசொலிக்க கொட்டுவோம், வட்டமிட்ட வறுமையெந்த மடமை நோக்கி கட்டுவோம், விட்டு விட்ட தமிழுணர்ச்சி வீறு கொள்ள தட்டுவோம், அட்டியின்றி தமிழர்கள் ஆட்சி கொள்ளும் அட்டின்னு சொன்னார் பாரதிதாசன். முட்டி எட்டு திக்க முரசொலிக்க கொட்டுவோம், எண்ணத்தில் எழுமாற்றம் புரட்சினாலும் எழுத்திலும் பேச்சிலும் அதனை காண்போம். வெண்ணாட்டு பெர்னாட்சோ பிளாட்டோ லிங்கன் விரும்பிலினும் காரல் மார்க்ஸ் விட்மன் ரூசோ கிண்ணத்தில் தருணஞ்சை அமுதாய் உண்ட கிளர்ச்சி உதை சாக்ரடீஸ் இங்கர்சால் சன்னியாசன் கண்ணொத்த ஈவேரா காந்தி என்ன கருத்து நிறை வள்ளுவர் சொல் புரட்சி வாழ்க நாம் பாரதிதாசன். அந்த சமுதாயம் கிரேட்.
ஆதலால் மக்கள் மனதில் நிலைத்திருப்பது சமுதாய பாடல்களே என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்மா. ராகம் இல்லைன்னாலும் செய்திகளை மேடையில் ச அற்புதமாக பதிவு செய்திருக்கார். சபாஸ். வாங்க, அதற்கு பதிலடி தெரிவிக்க இறுதியாக ஆமா சேலம் மாலதி. எந்த கடையில் அரிசி வாங்குறாங்களோ தெரியல.
அதற்கு நான் பதில் அப்புறமாக கூறுகிறேன் நடுவர் அவர்களே.
இப்படி இப்படி வாங்க.
ரேஷன் கடை இல்லைனே, அதெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லணும், அப்புறமா சொல்கிறேன். நடுவர் அவர்களே, நாம் இப்போ இங்கே முருகன் கோவில் சன்னிதானத்துக்கு வந்திருக்கோம். அவரோட அண்ணனை ஃபஸ்ட்டு நம்ம வாழ்த்தணும்ல. முருகர் பாட்டு மட்டும் பாடினா போதுமா? அவரோட அண்ணன் விநாயகரை வணங்கி ஒரு பாடல். பொம்మ பொమ్మ தாத்தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு திமிவ ஜன்கரே உத்துமித்த நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம். பொమ్మ பொమ్మ தாத்தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு திமிவ ஜன்கரே உத்துமித்த நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதாம்
நீ முருகனை பற்றி பாட வரும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு.
என்று.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குதகலமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு
அவர் சந்தோஷமா தானே இருக்காரு, ஏன் நடுவர் அவர் வாழ்க்கைக்கு போறீங்க?
சொல்லுமா. ஆ
சரி, இப்போ நம்ம நம்ம நடுவரை வாழ்த்தணும்ல. இவ்வளோ நேரம் அந்த எண்ணி எதிரணியிலேருந்து வந்தாங்க, ரெண்டு பேரும் சமுதாயம் சமுதாயம். நாங்கள் நடுவரை வாழ்த்துனாங்களா?
வாழ்த்துமா.
எங்க நடுவர் யார் தெரியுமா?
இரநூறுவா சேர்த்தரேன்
இங்க இருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நானும் சொல்லலை நடுவர்களே. அதை கூட பாட்டா பாட்டா நான் பாடுறேன். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள பட்டிமன்ற வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள பட்டிமன்ற வாழ்வு முன்னேற. பேமெண்ட் கன்ஃபார்மா நடுவர் அவர்களே? பேமெண்ட் கன்ஃபார்மா? Payment confirm.
கண்டிப்பா கொடுத்தாலும் கொடுக்குறேன்.
நான் கண்ணென போற்றும் என் கவி தமிழே, நான் உயிரென போற்றும் என் உயிர் தமிழே, முத்தான வார்த்தைகளால் உங்களை மூழ்கடிக்கும் என் முத்தமிழே, என் உயிர் உள்ளவரை உன்னை என்றும் வணங்குகின்றேன். மூன்றெழுத்தில் கவிதை கூறச் சொன்னால் நான் முதலில் கூறுவேன் அம்மா என்றும். நான் கருவில் இருக்கும் பொழுது என்னை தாளாட்டி சீராட்டி பாராட்டி எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவன். அவளது பொற்பாதங்களை வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன்.
தருமபுரி டவுன் பஸ் ஸ்டாண்டில் லேகி விற்கிறோம், அப்படி தான் பேசுவோம். அதில் லேகி விற்கிறோம். இந்த மைக் நல்லா இருக்குதுண்ணா. தருமபுரி டவுன் பஸ் ஸ்டாண்ட் லேகி விற்கிறோம், அந்த அம்மா மாதிரி தான் பேசுவோம்.
நீங்க அதையெல்லாம் நோட் பண்ணிருக்கீங்களா?
இந்த சைக்கிள் சைக்கிளில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பட்டாணி கேட்குறவங்களாம் பார்த்துருங்க. பட்டாணி வியாபாரம் பண்ணுவாங்க. ஆலி பாட்டில், வெள்ளை bottle, go bottle, lips bottle, colour bottle, soda bottle, beer bottle, brandy bottle, சாராய பாட்டில், சரக்கு பாட்டில், பட்டாணின்னுவான். அந்த மாதிரி மூச்சு விடாமல் பாட பேசுகிறோம்மா. நான் கூட மூச்சு விடாமல் பேசுவேன், கேட்குறவங்க மூச்சு விட்டுடுவாங்க. ஆ பேசுமா.
கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை.
வேற ஆளுக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கணும்.
சரி நடுவர்களே, ஆ கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை,
அண் அண்ணனை நிறைய நேரம் வச்சுன்னுக்கிறது. ஆ அண்ணனை நிறைய நேரம் நீ வச்சுன்னு வச்சுன்னு மட்டும் தானே. ஆ சரி பேசுமா. ஆ
கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை, எனக்கு பின் எதிர்வாதம் இல்லை, என் நடுவர் தீர்ப்புக்கின் எதிர் தீர்ப்பும் கிடையாது நடுவர்களே என்று நடுவரை வாழ்த்திவிட்டு, அழகான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, அட்டகாசமான தலைப்பு.
ஆ ஆ
ஆமா, தலைப்பு என்ன?
ஏன்னா சேலம் மகுடஞ்சாவடியில் போன வருஷம் ஒரு அம்மா எனக்கு பட்டிமன்ற தலைப்பு கொடுத்துச்சு. தலைக்கு ஷாம்பு போட்டு குளிப்பது நல்லதா, சோப் போட்டு குளிப்பது நல்லதான்னுச்சு. நான் சொன்னேன், முதல்ல பாத்ரூமுக்கு தாப்பால் போட்டு குளிப்பது தான் நல்லதுன்னு. நான் ரெண்டரை மணி நேரம் பட்டிமன்றம் நடத்தினுக்கிறேன், என்ன தலைப்புன்னு கேட்குது. இந்த விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பான்னுவாங்கல்ல, காதல் பாடல்களா சமுதாய பாடல்களா?
அவ்வளவுதான் நடுவர் தலைப்பு.
ஆ
காதல் படங்கள் தான். நீங்க முதல்லயே வச்சிருக்கிறது காதல் படங்கள், அவ்வளவுதானே, முடிஞ்சுல.
ஆ ஆ
இல்ல இப்ப எதுல காதல் இல்ல? அம்மா அப்பாக்கு காதல் இல்லையா? அண்ணன் தம்பி காதல் இல்லையா? அக்கா தங்கச்சி காதல் இல்லையா? எதுல காதல் இல்ல? அக்கா வந்து சொன்னாங்க பணம் பணம் அப்படின்னு சொல் எவ்வளோ நேரம் சொன்னாங்க. பணம் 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 என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம். குணம் வேண்டும் அல்லவா? குணம் எங்கிருந்து வரும்? காதல்ல இருந்து தானே வரும். அம்மா கிட்ட இருந்து வர காதல்ல இருந்து தானே வரும். அதுவே தெரியல. காதலுக்கு எங்க ஒரு பாட்டி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? காதலிக்க திமிரு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா, உனக்கு ஏத்த பொண்ணு இருக்கா, அவளுக்கு ஒன்ன பிடிச்சி இருந்தா கள்ளத்தனமா காதல பண்ணு, ஊரறிய கல்யாணம் பண்ணு. இந்த ஒரே லைன்லயே முடிஞ்சிருங்க நடுவர்களே. கள்ளத்தனமா காதல பண்ணா ஊரறிய கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க.
கல் கள்ளத்தனமா காதல் பண்ணா,
காதல் எதுல இல்ல, ஊரறிய கல்யாணம் பண்ணணும்.
ஆனா அந்த நோட்டை வச்சு இப்படி பாடும்போது பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்குது மணி. ஆ, சொல்லுங்க. ம்.
அண்ணன் அண்ணன் தங்கச்சிக்கு என்ன நடுவர்களே காதல் இல்லையா? காதல் அப்படின்னாலே நீங்க ஏன் தப்பா யோசிக்கிறீங்க? உங்க சமுதாயம் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கா உங்களுக்கு.
ஆ.
வந்த காதல் காதல் காதல்னா எங்கெங்கேயோ போறீங்க. என் காதல் எதுலையுமே கிடையாதா? அண்ணன் தங்கச்சிக்கு கிடையாதா? அண்ணன் தங்கச்சிக்கு நாங்க வச்சிருக்கோங்க காதல் பாட்டு.
ஆ.
அண்ணன் பெல்லு பேய் வரா அன்பில் குட்டி தாய் வரா, அண்ணன் பெல்லு பேய் வரா அன்பில் குட்டி தாய் வரா, அண்ணங்காச ஆட்டைய போட்டு பியூட்டி பார்லர் போய் வரா, தொப்புள் கொடி உறவு என் தங்கச்சி தான் உயிர். முடிஞ்சில நடுவர்களே, இதுல என்ன இருக்கு? எல்லாம் காதல் தானே.
ஆ.
காதல் பண்றதுக்கு முன்னாடி எங்க இளவட்டங்க நிறைய பேர் இங்க இருக்காங்க.
எங்கள் ஊரில் படிக்காதவன் ஒருத்தன், ஒரு பையன் படிக்காத பிள்ளையே லவ் பண்ணான். லவ் பண்ணிட்டு ஒரு செல்ஃபோனை வாங்கி காலையில் வாங்கி கொடுத்துட்டு வேலைக்கு வந்துட்டான், மேஸ்திரி வேலைக்கு. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அவன் வீட்டுக்கு போகல. அவள் ஃபோன் பண்ணுகிறா இவனுக்கு. ஒரே குரல் தான் அதில் வந்துச்சு. அடுத்த நாள் லவ் பிரிஞ்சு போயிடுச்சு.
அடடா, என்னாச்சு?
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் வேறு ஒருவன் தொடர்பு கொண்டிருக்கிறாருன்னுச்சு. முடிஞ்சு மேட்ரு. ஆ ஆ சொல்லுமா.
முடிஞ்ச நடுவர் அந்த காதலு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா நான் அங்கே இங்க வந்து தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்குனேன்னா, இறங்குன உடனே பொம்பளை பிள்ளையே அவ்வளவு பார்த்து பொறாமப்படக்கூடிய பேரழகு அந்த அக்கா நினைச்சீங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இல்ல இந்த அக்கா நினைச்சீங்களா? இல்ல அங்க இருக்காங்களே அந்த அக்கா நினைச்சீங்களா?
ஆ ஆ
அந்த அழகு பேரழகு யாருன்னு தெரியுமா?
யாரும்மா?
நான் தான். அதுக்கு கூட எங்க பசங்க என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆ.
தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்தவன முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போறவளே. மா அந்த ஏதோ வரும் நடுவர் அவர்களே,
ஆனால் இந்த பாட்டை பா இந்த பாட்டை பாடும்போது எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் வருது. நீ பதினெட்டு, நான் நாற்பத்தெட்டு.
எங்க இப்படியெல்லாம்
அதுக்கு மேலே சொல்ல முடியாதுனால.
புள்ளிப்பா புள்ளி எங்க அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, புள்ளிப்பா புள்ளி எங்க அவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காய் பருவத்துல கொசாக்கா,
பார்த்தா பாவக்காய் பருவத்திலே கொசாக்கா.
சொக்கா நிற்கும் போது சொத்த வேணும் புசனிக்கா, ஆத்தா வென்று எடுத்த அழகான சாதிக்கா. இது எவ்வளவு அழகா இருக்கு. இது காதல் தானே. என் மேல கொண்ட காதல்னால தானே பாட்டு பாடினாங்க. எங்க காலுக்கான அந்த இளவட்ட பசங்க எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஊதாரித்தனமா தான் சுத்திட்டு இருந்தாங்க. குளிச்சு ஆறு மாசம் ஆயிருக்கும், பல்லு விளக்கு எட்டு நாள் ஆயிருக்கும். லவ் மட்டும் வந்துருச்சுன்னா எப்படி தெரியுமா இருப்பானுங்க? எட்டு வேளை குளிப்பான், பதினாறு வேளை பல்லு விளக்குவான். ஆளுகிட்ட போயிட்டு கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி.
அதே வந்து காதலிக்காததுக்கு முன்னாடி என்ன பாட்டு திரும்பி போடுவாங்க அவங்க? கொத்தால் சாவடி லேடி நீ கோயம்பேடு வாடி, சின்ன சின்ன பீன்ஸ் வேணுமா, பெங்களூரு நூக்கல்ஸ் வேணுமா, திண்டுக்கல் திராட்சை வேணுமா, நீ பச்சை மிளகா கட்டிக்கும் போது கண்ணு ரெண்டும் கலக்குதடி, கொத்தால் சாவடி லேடி நீ கோயம்பேடு வாடி, பாடி எக்கா தள்ளுக்கா குளுக்கா மினுக்குற போடி எக்கா சிலுக்கா மலுக்கா ஒடிகிற காஜா பீடி கறி பீடி கவர்னர் பீடிங்கோ, அதை வலிச்சு பார்த்த பசங்கள் எல்லாம் ரொம்ப கேடிங்கோ.
நடுவர் அவர்களே, நானும் காதல் திருமணம் தான். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்க எல்லாம் வீட்டுல டெய்லியும் சண்டையாவே இருக்கும். மாமியாருக்கு மருமகளுக்கு செட்டே ஆகாது. காதல் திருமணம் பண்ணி பாத்தீங்கன்னா எங்க அத்தையெல்லாம் எப்படி திருமணம் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? இங்க இருக்க எல்லாரும் கேட்டுக்கோங்க. அத்தை கிட்ட போயிட்டு, அத்தை அத்தை உங்க புள்ள நீங்க சமைச்ச இட்லினா நாலு இட்லி கூட சாப்பிடுறாரு அத்தே அப்படின்னு சொல்லுங்க. எக்காரணத்துக்கு கொண்ட என் புருஷன் சொல்லிடவே கூடாது, உங்க புள்ளன்னு சொல்லு. கேள்வி தோல் உளுந்த ஊற போட்டு ஆட்டுக்களி ஆட்டு ஆட்டு நாட்டி இட்லி சுட்டி போடும், அப்படியே பஞ்சு போல இருக்கும். திரும்ப அத்தே அத்தே உங்க புள்ள நீங்க துவச்ச சட்டைன்னா புது சட்டையாட்டமே இருக்குன்னு எடுத்து போட்டுக்கிறார் அத்தை அத்தே. இப்படிதான் சொல்லணும் நடுவர்களே.
நான் நான் இந்த முருகன் கோயில் மேடையில சத்தியடி சொல்றேன், உங்க வீட்டுக்காரன் அனில் அம்பானியா இருந்தாலையும் சவுலூர் கேட்டு சாராய கடைக்கு வந்துதான் ஆகணும், சத்தியமா சொல்றேன்.
அவர் குடிக்க மாட்டார் நடுவர்களே, அவர் குடிக்க மாட்டார்.
குடிக்க மாட்டாரா?
நாங்க கரெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்ல. எங்க அத்தை இப்படி கரெக்ட் பண்ணி வச்சிட்டேன். எங்க வீட்டு சத்தியமா சண்டையே இல்லை நடுவர்களே. என்னைக்கு நானும் கல்யாணம் பண்ணி என் வலது காலை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ள போனேனோ சாரி, வலது காலை எடுத்து வச்சு இப்படி வீட்டுக்குள்ள போனேன்னா
வாசப்படி இடிச்சுதான் வெளியே அழிச்சுன்னு ஒண்ணுப்பாங்க. ஆ
நான் தனி கொடுத்துறேன் போல, மாமனாரும் மாமியாரும் சேர்த்து அமைச்சிட்டேன்.
ஆ
அவங்க அங்க போய் சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆ
இல்லை என்னை குண்டு குண்டுன்னு சொல்லிட்டே இருக்கீங்களா, இது எப்போ தெரியுமா வந்துச்சு?
ஆ
இல்லை இது எப்போ தெரியுமா வந்துச்சு? இந்த ரகசியத்தை உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லியே ஆகணும்.
ஆ
எனக்கு ஒரு ஒன்றரை வயசுல ஒரு பையன் ஒன்று இருக்கான். நான் தான் பட்டிமன்றம் பட்டிமன்றம் ஊர் சுத்திட்டே இருக்கேன்னு அதை கொஞ்சம் போய் பால்வாடி சேர்த்து விட்டேன். ஒன்றரை வயசு அழுதுட்டே போகும்.
பட்டிமன்றம் பட்டிமன்றம் ஊர் சுத்தி எப்படி பண்ற வயசுல பொல்ல பிறப்போம். ஆ அதுக்கு முன்னாடி வா சரிம்மா.
அதுக்கு முன்னாடியே பிறந்துருச்சு நடுவர்களே. ஆ ஒன்றரை வயசு ஆகுது குழந்தைக்கு.
ஆ ஆ
அவனுக்கு பால்வாடிக்கு அனுப்புறப்போ ஆட்டோ வரும். பாவம் பச்சை குழந்தை, அவனுக்காக தட்டில் நாலு இட்லி போடுவேன்.
ஆ ஆ
போயிட்டு என்னதான் முக்கு முக்குன்னு முக்கு இட்லி ஊட்டினாலும் ரெண்டு இட்லி வேகமா போய் ஊட்டும் போது ஆட்டோக்காரன் வாயில கூட ஊட்டியிருக்கேன்.
இல்லை, நீ எத்தனை பேர் லவ் பண்ண சொல்லு?
ஒரே ஒருத்தர் லவ் பண்ண அவரையே கல்யாணம் பண்ணிட்டேன்.
இது என்னப்பா மைக்கு?
ஆமா, அவர் பேரு ரமேஷ்.
ஆனா இந்த மைக்கு ராஜ்தூத் பைக் மாதிரியே இருக்குது. சவுண்ட் விட்டு விட்டு வருது. முருகண்ணா எங்க சுரேஷ் எங்க? ஆ ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஏறத்தாழ ரெண்டரை மணி நேரம் அமர்ந்த கூட்டம் எல்லாமே இருக்காங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒரு தப்பை ஆ பேசு.
ஆட்டோக்காரன் வாயில கூட ஊட்டினேன், ரெண்டு இட்லிக்கு மேல ஊட்ட முடியல. பாவம் நம்ம விவசாயிகள். அந்த ரெண்டு இட்லியை ஏழரை மணிக்கு நானே சாப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார்ல, பாவம் அந்த மனுஷன், அவரும் ஆஃபீஸ்க்குலாம் போகணும்ல. ஒம்பது மணிக்கு அவருக்கும் ஒரு தட்டில் பத்து இட்லி போட்டு வச்சோம். மனுஷன் நாலு இட்லி தான் சாப்பிட்டுச்சு. வச்சுட்டு லேட் ஆகுதுன்னு ஓடி போயிடுச்சு. பாவம் அந்த விவசாயிகள். விவசாயிகள் பாவம் இல்லையா? ஒரு ஒம்பது மணிக்கு அந்த ஆறு இட்லி நான் சாப்பிட்டேன். நானும் வேலைக்கு போறேன். உங்களுக்கு தெரியுமா நடுவர்களே, பத்து மணிக்கு நான் வேலைக்கு போகணும். எனக்கும் பசிக்கும்ல, நானும் மனுஷி தானே, எனக்கும் பசிக்குமா இல்லையா? ஒரு இட்லி எடுத்து வச்சு சாப்பிட்ருவோம் நடுவர்களே. பாவம் விவசாயி. அவ்வளோதான் நடுவர்களே நான் சாப்பிட்டது. அது கொஞ்சம் ஒயிட்டு போட்டேன். இதுதான் நான் ஒயிட்டு போனதுக்கான காரணமே.
நீ அதே ரெண்டு இட்லியை லக்கிம்பட்டி சின்சாமியோட டிரைவருக்கு மட்டும் ஊட்டி தான் உன் நிலைமை என்ன எனக்கு தெரியுமா?
ஆ என்னைய பார்த்து என்னைய பார்த்து நடுவர்களே, எங்க வீட்டுக்கு என்ன தெரியுமா பாடுவாரு?
உங்களுக்கு தெரியாது.
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் வெல்லும், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
இதுதான் நடுவர்களே காதல், இதுதானே காதல்.
ஆகவே
ஆகவே நீங்க சொன்னதுனால எங்க இளவட்டங்கள் எல்லாருமே புதுசு புதுசா எத்தனை கண்டுபிடிக்கிறாங்க, எவ்வளவு காதல் பண்றாங்க நடுவர்களே. அவர்களுக்காக ஒரு பாடல். மேலாடை நீந்தும் பாலாடை மேனி நீராட ஓடிவா, நீராட ஓடிவா, மேலாடும் பார்வை தாழாத போது நீந்தாமல் ஆடவா, நோகாமல் ஆடவா, துள்ளுவதோ இளமை தேடுவதோ தனிமை, துள்ளுவதோ இளமை தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை அத்தனையும் புதுமை. எல்லாமே புதுசுதானே. இதுக்காக பாடல் யார் போட, நாங்க தானே போட்டோம்.
ஆகவே
ஆகவே எப்பவுமே நம்ம மக்கள் மனதில் நின்றிருப்பது. இவ்வளோ நேரம் அவங்க பாடினாங்க, யாராவது பாட்டு பாடினாங்களா, டான்ஸ் ஆனாங்களா, அமைதியான உட்கார்ந்து இருந்தாங்க. எங்க அணையில ரெண்டு பேர் தான் பாடணும். என்ன ஆட்டம் மக்கள் மன. இங்கெல்லாம் தம்பி ஆடலக்கா, நீ பார்க்கவே இல்லையா?
பட்டிமன்றத்துல டான்ஸ் ஆடணுமா?
நாங்கள் பாடும் பாட்டில் அவர்கள் ஆடுகிறார்கள். மக்கள் மனதில் அவ்வளவு எளிதாக உள்ளே பூந்து மக்கள் மனதில் நின்றிருக்கிறது அவர்களே. மக்கள் மனதில் என்றும் நிலைத்திருப்பது காதல் பாடல்களை என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எம்ஜிஆர் பாடலை இறுதியாக ஒரு அற்புதமான ஒரு பாடலை பாடினார். ஆனா எம்ஜிஆர் பாடல்களை நிறைய.